வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தின் விஐபி தொகுதிகளுள் ஒன்றான தென்சென்னை மக்களவைத் தொகுதியின் நிலவரம் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தென்சென்னை மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை மறைந்த தமிழக முதல்வரான பேரறிஞர் அண்ணா, இந்தியாவின் எட்டாவது குடியரசுத் தலைவராக விளங்கிய மறைந்த ஆர் வெங்கட்ராமன், மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சரான முரசொலி மாறன், பிரபல இந்தி திரைப்பட நடிகை வைஜெயந்திமாலா, மறைந்த தமிழக முன்னாள் அமைச்சர் நாஞ்சில் மனோகரன், முன்னாள் மத்திய அமைச்சரான டி ஆர் பாலு ஆகியோர் இந்த தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட பிரபலங்களாக உள்ளனர். தென்சென்னை தொகுதியில் அதிகபட்சமாக திமுக ஒன்பது முறை வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் கட்சி ஐந்து முறையும் அஇஅண்ணாதிமுக மூன்று முறையும் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் தமிழச்சி தங்கபாண்டியன் வெற்றி பெற்றிருந்தார். இவர் அதிமுக வேட்பாளரான டாக்டர் ஜெயவர்த்தனை விட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்யம் வேட்பாளரான ஆர் ரங்கராஜன் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து வாக்குகளை பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். நாம்தமிழர் கட்சி வேட்பாளர் செரின் ஐம்பதாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் சுப்பையா இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளையும் பெற்றிருந்தனர். நோட்டாவுக்கு பதினாறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தோரு வாக்குகள் கிடைத்திருந்தது. இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுக சார்பில் மீண்டும் தமிழச்சி தங்கபாண்டியனும் அதிமுக சார்பில் மீண்டும் டாக்டர் ஜெயவர்த்தனும் போட்டியிடுகின்றனர். பாஜக சார்பில் முன்னாள் பாஜக தலைவரும் புதுச்சேரி முன்னாள் துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுகிறார். நாம்தமிழர் கட்சி சார்பில் தமிழ்ச்செல்வியும் களத்தில் உள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் வெற்றி பெற்றிருந்த தமிழச்சி தங்கபாண்டியன் ஐம்பது புள்ளி பதினேழு சதவீதத்துடன் ஐந்து லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இம்முறையும் அவரே வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வெற்றி பெற்ற டாக்டர் ஜெயவர்த்தன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் அவர் இருபத்தாறு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதத்துடன் மூன்று லட்சத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். இம்முறை அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி தனித்து களம் காண்கிறது. மேலும் மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் ஆர் ரங்கராஜன் பன்னிரண்டு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இத்தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதால் இக்கூட்டணிக்கு அதிக பலம் கிடைத்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா வேட்பாளராக இத்தொகுதியில் போட்டியிட்ட இல கணேசன் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு வாக்குகளை பெற்றிருந்ததால் அந்த இலக்குடன் பாரதிய ஜனதா கட்சி தமிழிசை சவுந்தரராஜனை களம் இறக்கியுள்ளது. தமிழகத்தின் ஸ்டார் தொகுதியாக கணிக்கப்பட்டுள்ள தென்சென்னையில் வெற்றிக்கனியை பறிக்கப் போவது யார் என்ற ஆர்வம் தமிழகம் முழுவதும் பரவலாக உள்ளதை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.